சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
காசா சமாதான திட்டத்திற்கு சுவிஸ் அரசு ஆதரவு. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்வைத்துள்ள காசா சமாதான திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஆதரவினை வெளியிட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவது மற்றும் பணய கைதிகளை விடுதலை செய்தல் ஆகியன தொடர்பில் பைடன் யோசனை திட்டமொன்றை முன்மொழிந்துள்ளார். 3 கட்டங்களாக சமாதான உடன்படிக்கை அமுல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சமாதான முனைப்புகளுக்கு ஆதரவளிக்கப்பட உள்ளதாக சுவிட்சர்லாந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வெள்ள அபாயம் குறைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் நிலவி வந்த வெள்ள அபாயம் குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இது தொடர்பிலான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. கிழக்கு சுவிட்சர்லாந்து பகுதியில் கடுமையான மழை காரணமாக நதியோரங்களில் வெள்ள அபாயம் காணப்பட்டதுடன் சில வீதிகளில் வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. எனினும் இன்று மதியமளவில் வெள்ள அபாயம் குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லுசேர்ன் விட்ஸ்னோ பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு நிலைமையும் தற்பொழுது குறைந்துள்ளதாகவும் அந்த பகுதியில் தற்பொழுது ஆபத்து கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்சரிவில் பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை வீழ்ச்சி குறைவடைந்த காரணத்தினால் அநேகமான நதிகளின் நீர்மட்டம் குறைவடைந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக்கில் மீண்டும் தூதரகம் திறக்கும் சுவிஸ் அரசு. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஈராக்கில் மீண்டும் தூதரகம் திறக்க தீர்மானித்துள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்துள்ள ஈராக்கிய வெளிவிவகார அமைச்சர் பவுட் ஹுசைன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாதங்களில் ஈராக்கின் பக்தாத் நகரில் சுவிஸ் தூதரகம் நிறுவப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளாக தூதரகம் மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈராக்கிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கொண்டு வரப்பட்ட கலை பொக்கிசங்களை அண்மையில் சுவிஸ் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைத்திருந்தது. இளையோருக்கு இலவச போக்குவரத்து சேவை வழங்கும் கண்டோன். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கண்டோனில் இளையோருக்கு இலவச போக்குவரத்து சேவை வசதியை வழங்க உள்ளது. 24 வயதான இளைஞர் யுவதிகளுக்கு இவ்வாறு இலவசமாக போக்குவரத்து செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெனீவா கண்டோன் நாடாளுமன்றில் 2 தடவைகள் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டு தோல்வியடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் கடந்த வியாழக்கிழமை ஜெனீவா கண்டோன் நாடாளுமன்றில் இதுகுறித்து யோசனை முன்வைக்கப்பட்ட போது ஆதரவாக 64 வாக்குகளும் எதிராக 34 வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. ஜெனீவா கண்டோனில் போதிய வருமானமென்ற கல்வி கற்கும் இளைஞர் யுவதிகள் இந்த இலவச போக்குவரத்து வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரஜைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பொது போக்குவரத்து சேவைகளில் பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக போக்குவரத்து பருவகால சீட்டில் 50% விலைக்கழிவு வழங்கப்பட உள்ளது. மத்திய வகுப்பை சேர்ந்தவர்கள் பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. தமிழ் பரீட்சையில் சித்தி பெற்ற சுவிஸ் பிரஜை. சுவிஸ் பிரஜையொருவர் பேர்ன் வள்ளுவன் பாடசாலையில் நடத்தப்படும் தமிழ் பரீட்சையில் சித்தி பெற்றுள்ளார். சுவிட்சர்லாந்து நாட்டில் பொருளியல் வணிகத்துறையில் முதுகலைமானி பட்டம் பெற்ற ரோஜர் வெங்கர் பேர்ன் வள்ளுவன் பாடசாலையில் தமிழ் கற்று வருகின்றார். இவரை சுவிட்சர்லாந்து தமிழ் கல்விச் சேவையின் பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும்படி பாடசாலை அதிபர் பூநகரியான் பொன்னம்பலம் முருகவேள் கேட்டுக் கொண்டதற்கு இணங்கி விரும்பி விண்ணப்பித்து பரீட்சையில் தோற்றி வெற்றியும் பெற்றுள்ளார். இவர் எழுத்து, பேசுதல், கேட்டு விளங்குதல் மற்றும் வாசிப்பு நிலைகளிலும் மிகச்சிறப்பான தகைமை பெற்றுள்ளதோடு புலம்பெயர்ந்த நாடுகளில் பிற இனத்தாருக்கும் தமிழ் கற்பித்த தமிழ் பள்ளி என்ற பெருமைக்குரிய பள்ளியாக சுவிட்சர்லாந்து பேர்ன் வள்ளுவன் பள்ளி திகழ்கின்றது. இதற்கு முன்னரும் 4 பிற இனச்சிறார்கள் தமிழ் கற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் மருந்துப் பொருள் விலைகளில் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் மருந்து பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய நாடுகளுடன் ஒப்பீடு செய்யும் போது சுவிட்சர்லாந்தின் மருந்து பொருள் விலைகள் வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பீடு செய்யும் போது சுவிட்சர்லாந்தின் மருந்து பொருள் விலைகள் 8.9% உயர்வடைந்துள்ளது. ஓராண்டுக்கு முன்னதாக இந்த வித்தியாசம் 5.4% காணப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக மருந்து பொருள் விலைகள் அதிகரித்துச் செல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐரோப்பிய மருந்து பொருட்களின் விலைகளுடன் ஒப்பீடு செய்யும் போது சுவிட்சர்லாந்தில் ஆண்டு ஒன்றுக்கு செலவிடப்படும் மருந்து செலவுகள் 1.3 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அதிகமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் நத்தைகளுக்கு கிடைத்த அங்கீகாரம். சுவிட்சர்லாந்தில் நத்தைகளை விவசாயம் செய்யும் கால்நடையாக எம்பிக்கள் அங்கீகரித்துள்ளனர். 2021 இல் பாராளுமன்றத்தில் முதன் முதலில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பிரேரணை நத்தை வேகத்தில் முன்னேறியது. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதிநிதிகள் இறுதியாக 146 வாக்குகளால் நத்தைகள் ஒரு பண்ணை விலங்கு என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற கால்நடைகளைப் போலவே இப்போது சுவிட்சர்லாந்தில் அவை பண்ணையில் வளர்க்கப்படலாம் என்றாலும் நத்தைகள் பசுக்கள் மற்றும் ஆடுகளைப் போன்ற உயர்ந்த அந்தஸ்தை பெறாது.
அதாவது அவை அரசாங்க மானியங்கள் எதையும் பெறாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை 24 மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.